ஹைதராபாத், டிசம்பர் 5, 2024. தெலுங்கானாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஆந்திராவிலும் உணரப்பட்டது. சரி, உள்ள போனால் 5.6 ரிக்டர் அளவு போட்டிருக்காங்க. இதே 6.6 இல்லை 7.6ன்னா ஆந்திராவே இருந்திருக்காது. அதை விடுங்க, இதெல்லாம் வழக்கமான விஷயந்தான், நடக்கிற விஷயந்தான். காலங்காலமாக மண் தோன்றின நாளிலிருந்து இது நடக்குது. ஆனால் டிசம்பரில் ஏன் நடக்குதுன்றது தான் பிரச்சனை. ஜனவரியும் டிசம்பரையும் மனதில் கொள்ளுங்கள். சரி, போய் கூகுளில் தேடுங்க, நம்மளால் சொல்ல முடியாது, டைம் கிடையாது. அப்புறம் அந்த ஈசிஆர்னு சொல்கிறாள், உலகம் பூரா ஈசிஆர் இருக்குது. அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு. ஈஸினா ஆமாம், ஈனாக்க ஈஸ்ட் கிடையாதுங்க. சரி, ஈஸ்ட் கூட வச்சுக்கோ. சி வந்து கரப்டடு, கரப்டடு, புரியுதா? கரப்டடு. ஆர் வந்து ரெசிடென்ஸ். உலகத்தில் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற எல்லா கோடீஸ்வரரும் திருட்டு பய மாபெரும் திருட்டு நாய்கள். அதெல்லாம் கடலூரில். புதுடெல்லி கள்ளக்குறிச்சி விஷ சாராய விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட ஹைகோர்ட்டு உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டில் விரைவில் விசாரணை. ரொம்ப நல்லா இருக்குங்க விஷயம். ஏங்க, இந்த சிபிஐ அம்மனும் அதிகமாக சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாலே அது ஒன்றுக்கு உதவாதுன்னு அர்த்தம், ரைட்டா? சரி, அதை விட்டுருங்க. இது என்னதுங்க பெரிய இவங்க? அது தமிழ்நாடு வந்து அது வந்து எதிர்த்து போட்டிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் அமெரிக்கா FBI எல்லாம் சிஐஏ இல்லாட்டின்னா இஸ்ரேலுடைய மொசாட்டா? என்ன உளவுத்துறைங்க நடக்குது? தனியாக ஒரு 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 கோர்ட்டு, அதில் ஜட்ஜி அவர் சைன் பண்ணுவார். தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னும் வெளிநாட்டில் என்ஆர்ஐ எல்லாம் இருக்கான்ல, அவன் சொத்துலாம் இங்கே ஏகப்பட்டது கிடக்குது. எல்லாம் ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு வாழ்ந்துனாங்க. அதில் சிபிஐ வந்து அது கிழிக்க போதா? கோர்ட்டில் கோர்ட்டு ஜட்ஜு சொல்கிறதே எவனும் கேட்கல, ஆட்டையை போட்டு. திருவனந்தபுரம் மனைவியை காருக்குள் வைத்து உயிரோடு எரித்து கொன்றார். ஐயோ கடவுளே, அப்பா. நடத்தையில் சந்தேகப்பட்டு கணவர் வெறி செயல். அப்பா, ரொம்ப சோகமா. ஏப்பா, எத்தனை நாளுக்குப்பா இப்படியே? ஆமாம், வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய். இந்த கூட்டு போய் மலை மேலேருந்து தள்ளி விடுவானுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கேவலம் என்னென்னா, கேஸ் இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா கேஸை திறந்து விட்ருவான்ப்பா, கதவெல்லாம் சாத்திடுவான், அந்தாண்ட பக்கம் சாத்திடுவான்ப்பா, போயிடுவான்ப்பா. அப்புறமா போய் பற்ற வைப்பப்பா வெடிக்கும்பா. கரும்பு பிடிச்சி விளையாடா. கேஸுக்கு லைட்டாக லீக் ஆனால் கூட நாத்தம் ஊரு பூரா வரும்டா. புறம்போக்கு எச்ச சினிமாக்காரன் நாய்ங்களை ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? திருட்டு நாய்களே, சாப்பிட்டு விட்றா. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் நிவாரண முகாம்களில் 42,000 பேர் தங்க வைப்பு, தமிழக அரசு தகவல். இதெல்லாம் சும்மாங்க. பாருங்க, உள்ளே போய் உள்ளே பூந்து போய் பார்த்தா 42,000 பேரா இல்லை 4 லட்சம் பேரா தெரியும். ஏங்க, ஒரு ட்ரோன் போதுங்க, ஆள் இல்லாத ட்ரோன். அமெரிக்காவில் உக்காந்த இடத்துலேருந்து இப்போ ஜான் பாஸ்கோவை அடிக்கணும்னு அடிப்பாங்க. அமெரிக்காவை நினச்சா, இஸ்ரேல் நினச்சா, ரஷ்யா நினச்சா அடிக்கும். ஆனால் இந்தியா நினச்சா நல்லா வாங்கி நல்லா துண்ணு திருட்டு லஞ்சத்தில் பேர் போனவங்க தானங்க இந்தியன் தமிழன். சரி ஒரு ஏழை மக்களே, இது ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு. ஆட்டையை போட்டு அயோக்கியத்தனம் பண்ணி திருடி பிள்ளைகளை பிச்சை எடுக்க விட்ட உங்களுக்கு இது ஸ்மால் தண்டனை. இப்போ இன்னும் வந்துட்டு இருக்கான். 17ஆம் தேதி ஒருத்தன் வருவான், 24ஆம் தேதி ஒருத்தன் வருவான். இயற்கை சாவச்சு போட்டுருவான் உங்களை. ஒழுங்காக திருந்திடுங்க ஏழை மக்களே, உங்களை தான் சொல்கிறேன். இவங்களுக்கு ஓட்டு போடுறது தலைவனாக்குற விஷயத்தை மறுபடியும் நீங்கள் செஞ்சீங்க இதே மாதிரி 100. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக PSLV C59 rocket ஏவும் பணி ஒத்திவைப்பு. இன்று மாலை விண்ணில் செலுத்த ஏற்பாடு. ஆமாம், ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்பட உள்ள PSLV C59 rocket. எவனுங்க தேவைங்க? விழுப்புரம் என்ன சுற்று வட்டார மாவட்டம்லாம் தண்ணியில் போய் முழுகி போய் கிடக்கு. சோறு இல்லை, சுகம் இல்லை, ஆதாரம் இல்லை, வாழ்க்கை இல்லை, சாவ போகிறான் எல்லாரும். இவர் போய் கிழிக்க போகிறாரு, மயிரில் அங்கே போய் பிடுங்க போகிறாரு. அட கேவலமானவனுங்களே, இந்த மாதிரி ஆயிரம் வேலைங்கய்யா, இந்த மாதிரி ஒரு வேலை மாட்டேன். அகழ்வாராய்ச்சின்னு புடுங்கு புடுங்குன்னு அந்த பக்கம் இருக்கிற மண்ணெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்துகிட்டு வந்த துண்டம் பிடுங்கி, அதனால உனக்கு என்னடா லாபம்? ஜூ இருக்குது சென்னையில், நாரின்னு ஜூ இல்லை, அது பேர் வந்து உயிர் உள்ள காட்சி, அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களப்பா, மியூசியம். நாறுது குப்பை பீ நாத்த நாறுதியா. பெருசாக ஒன்றும் நியூஸ் இல்லை பேப்பர்ஸை, எல்லாம் ஒரே பொய் தான். ஆமாம், உங்களை மாதிரி தான். ஆமாம், உலகத்தில் இருக்கிறவன் எல்லோரும் ஒரே பொய்யா பேசுகிறான். நான் பொய்யை போடக்கூடாதான் இவன் சொல்கிறான், மீடியா சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லாம் சொல்கிறான். பொய் பேசுறதா தான் எங்களுக்கு சோறுன்றான், காலனி கூட்டாதான் எங்களுக்கு காசுன்றான், இல்லை எங்கள் பொண்டாட்டியெல்லாம் கூட்டி கொடுத்து தான் ஏன் சாப்பிடணுன்றான். என்ன பண்ணுவேன்? சரி, எப்படியோ போட்டு பாரு உங்களுக்கு சொல்லிட்டேன். இது ஆண்டவருடைய வருகை நேரம், புரியுதா? அந்த கிறிஸ்து வர போகலாம். 7 வருடங்கள் இங்கே மிகப்பெரிய போர் நடக்கும். அதுக்கப்புறம் நல்லவர்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அயோக்கிய எல்லாரும் சாவிங்க. அதை இப்போ செத்துன்னு இருக்கிறீங்களே, இதுதான் உண்மை. கேட்டா கேளு, இல்லாட்டினா போய் சாவு. ரைட்டா? இது எண்ட் ஆஃப் டேஸ், இறுதி காலம், முடிவு உன் கையில் இருக்குது. ஒழுங்காக நீ திருந்துட்ட ஆண்டவர் வசம். ஆண்டவரே நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன்னா காப்பாற்றப்படுவேன், இல்லை சாவுவேன். அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளல். சீன முஸ்லிம் ஆட்சியாளர்கள் பிரான்ஸை ஐரோப்பாவுக்கு தலைவனாக்கி அதனுடன் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வார்கள். இந்த காலகட்டத்தில் 2020 2025 நாட்டின் செல்வம் நலிந்தது பற்றி குறைப்பட்டு கொள்வார்கள். ஐரோப்பியர்கள் எடுக்கும் முடிவுகளில் குற்றம் கண்டுபிடிப்பார்கள். பிரான்சில் பொருளாதார நெருக்கடியை உண்டு பண்ணுவார்கள் ஐரோப்பியர்கள்.
பொறுப்பற்று செயல்படுவதாய் பழி போடுவார்கள். நாஸ்ட்ராமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. பாழ்படும், தாழ்வு அடையும். சீனர்களும் முஸ்லிம்களும் ஐரோப்பாவை ஆள்வார்கள். 2012 டு 2025 காலகட்டத்தில் அடிமைத்தனம், அநீதி, அடாவடி தனங்களை கண்டு ஐரோப்பியர்கள் பெரும் அச்சத்துக்கு உள்ளாவார்கள். அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுவார்கள். அறநெறியில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாது போகும். அவர்களுடைய வாழ்க்கை கொள்ளையும் கொலையும் கற்பழிப்பும் நிரம்பியதாய் இருக்கும். உணவோ ஒயினோ தண்ணீரோ இருக்காது. வாழ்க்கையை முடித்து கொள்ள விஷம் கூட இருக்காது. நாஸ்ட்ராமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. நாஸ்ட்ராமஸை அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. கிபி 1503, 1503 டு 1556 இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா? அது எனக்கு தெரியாது. சரி, அவரை பற்றி பேசி கொண்டு இருப்பதா, அவர் டாக்டர்னு சொல்கிறதா, ரசவாத ஆய்வாளர் சொல்கிறதா, இல்லை பிளேக் நோய்க்கு மருந்து கண்டுபிடித்தார், அல்லது தன்னுடைய குடும்பமே பிளேக் நோயில் சிக்கி அவர்களை காப்பாற்ற முடியாமல் போனவர் என்று சொல்வதா, எதை சொல்வது? அவர் சொன்ன எல்லாமே ஜெயிச்சுதா, தோத்துதா, தோக்கலையா, அதை பற்றி வேணாம். நீ நின்று கொண்டு இருப்ப, நின்றுக்குன்னு இருக்கிறியா, அது சாக்கடை தண்ணியில் முழுகி போச்சு. உன் ஆதாரம், சொத்து கித்து, டாக்குமெண்ட்டு கிக்குமெண்ட்டு எல்லாம் அப்படியே அடிச்சுன்னு போயிடுச்சு. அறிவோட வாழ கற்றுக்கொள், அறிவோடு வாழ கற்றுக்கொள். நீ பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா? பிரியாணி குவாட்ரு 5000 பணம் வாங்கினதுனால தான் நாயே இப்போ நீ சாவற. ஓகே, நான் என்ன புலம்புனாலும் நீங்கள் யார் துட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான், குவாட்டரும் பிரியாணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, காங்கிரஸ் பண்ண தவறுகள் அந்த குடும்பத்துக்கு நேர்ந்த கதி தெரியும் உங்களுக்கு, தெரியும். அப்புறம் ஜெயலலிதா பண்ண தவறு ஜெயலலிதா அவங்களுக்கு ஏற்படுறது உங்களுக்கு தெரியும். 1967ல் தொடங்கின பாவம் ஒன்று இன்றைக்கி அவங்க புள்ள அவர் புள்ள அந்த பாவ மூட்டையை சுமக்கிறாரு, அந்த பாவ மூட்டையை அவர் புள்ள சுமக்கிறாரு. இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த பிரியாணி அந்த துடியை வாங்கி ஓட்டு போட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் குளத்தண்ணியில் நீரில் அடியில் மாட்டின்னு தவிக்கிறீங்க. ஆனால் இங்கே பீச்சில் ஜெயலலிதா சமாதியும் கருணாநிதி சமாதியும் கடலூரில் போயிடும். ஆனால் எம்ஜிஆர் சமாதியும் அண்ணா சமாதியும் அங்கேயே இருக்கும். புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சிக்கலைன்னா எங்கேயாவது போய் குட்டி சோறில் போய் முட்டிக்கிங்க. நான் தயவு செஞ்சு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க.